எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராணி. இன்றைக்கி ராணிஸ் கிச்சனில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, சுட சுட இட்லியும் அதுக்கு தொட்டுக்க சாம்பாரும் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு முதல்ல 300 கிராம் வந்து சிறுபருப்பு எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிக்கோங்க. நல்லா கழுவிட்டதுக்கப்புறம் இப்போது இது கூட நம்ம ஒரு 5 தக்காளி, அதை 1/4 கிலோ தக்காளி 1/4 கிலோ வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு 5 தக்காளி 5 வெங்காயம் வரைக்கும் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். ஒரு 2 பச்சை மிளகா, இதெல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு வெட்டிட்டு அதை நீங்கள் வந்து அந்த பருப்பு கூட ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம், சிறிதளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மிளகாத்தூள், இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம விசில் விட போகிறோம். ஸோ ஒரு 2லேருந்து 3 விசில் வரைக்கும் நீங்கள் அதை வந்து விட்டுக்கோங்க. நல்லா குழஞ்சி வந்துடுங்க. பருப்பு எல்லாமே சேர்ந்து நல்லா குழையிற மாதிரி வந்துடும். 2லேருந்து 3 விசில் வரைக்குமே போதும். ஸோ ப்ரெஷர் போனதும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்ந்து நல்லா குழஞ்சி வந்திருக்கும். இந்த கரண்டிலே நல்லா மசிச்சு விட்டுட்டு இப்போது இது கூட நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடியை ஒரு 3 ஸ்பூன் வரைக்கும் ஆட் பண்ண போகிறோம். இந்த பொடிக்கான ரெசிபியை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முக்கியமான விஷயம் உப்பு தாங்க. உப்பு கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. அடுத்த சாம்பாரில் டேஸ்ட்டே இல்லாமல் போயிடும். ஸோ தேவையான அளவுக்கு உப்பை நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இது மறுபடியும் அடுப்பில் வச்சு நல்லா
கொதிக்கட்டும். அது வரைக்கும் அதை அடுப்புலேயே வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம சாம்பாருக்கு தாளிக்க வேண்டியதை எடுத்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுந்து, கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கோங்க.
எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இப்போ தாளித்து வச்சுருக்கிறத அந்த சாம்பாரில் வந்து சேர்த்துக்கோங்க. சுவையான இட்லி சாம்பார் நமக்கு இப்போ ரெடி ஆகிடுச்சு. வாங்க சூடாக இட்லி ஊற்றிடலாம். எப்பவுமே இட்லி ஊற்றும் போது அடியில் எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க, அப்போ தான் இட்லி ஒட்டாமல் வரும். இன்னொரு டிப் என்னென்னா, இட்லியை உடனே சுட சுட எடுத்து எடுக்காமல் கொஞ்ச நேரம் ஆற விட்டு எடுத்தாலும் நமக்கு அதில் ஒட்டாமல் வரும். இல்லை சூடாக தான் வேணும் அப்படின்னா கொஞ்சம் நல்லா தண்ணியில் முக்கிட்டு அந்த ஸ்பூனில் நீங்கள் வந்து இதை எடுத்தீங்கன்னா இட்லி ஓரளவுக்கு ஒட்டாமல் வரும். நாங்கள் எப்பயாச்சும் தான் வாரத்தில் இட்லியை ப்ரிஃபர் பண்ணுவோம். முக்கால்வாசி நேரம் தோசை தாங்க. என்றைக்கு இட்லி செய்கிறோமோ அன்றைக்கி இந்த சாம்பார் செஞ்சால் இட்லியை சாப்பிட நல்லாயிருக்கும். கூட 2 இட்லி நல்லாவே சாப்பிடலாம். சூடாக ஒரு 4 இட்லி நம்ம செஞ்சு வச்சுருக்க சாம்பாரையும் சேர்த்து ஆட் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்து
வேறொரு நல்ல ரெசிபியோடு மீட் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் ஐக்கனையும் கொஞ்சம் கிளிக் பண்ணிடுங்க.